بسم الله الرحمن الرحيم.
வியாபாரத்துல பரக்கத்தா, வாழ்க்கையில நிம்மதியா, சந்தோஷமாக இருக்கிறோமா? சொல்லுங்க. தனிமையில உட்கார்ந்து நபியை நினைங்க, எப்படி கஷ்டப்பட்டார். எத்தீமாக தந்த தாய் விட்டு தகப்பன் விட்டுட்டு போயிட்டாரு, தாயை விட்டுட்டு போக்கல. ஒரு ஹபஷி உம்மு ஐமன் தான் அந்த கண்மணியான அந்த பெண்மணி தான் சுமந்து கொண்டார்கள். 6 வயதிலிருந்து அரவணைத்து ஒரு எத்தீமாக, எத்தீமன் உங்களை நான் எத்தீமாக இருந்து உங்களுக்கு நான் இந்த நிலைமையை தரவில்லையா? ஒரு எத்தீமுக்கு எந்த அளவுக்கு உலகத்தில் அல்லாஹ் உயர்வை ஏற்படுத்தியிருக்கிறான். அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்போ உலகத்தில் யாராலும் யாருக்கும் கொடுக்க முடியாத அன்பை அல்லாஹ் உலகத்துடைய முஸ்லிம்களுடைய உள்ளத்துல தந்திருக்கிறான். இந்த அன்புடைய வெளிப்பாடுதான் அழகாலும் நீங்கள் சிறப்பானவர்கள், குணத்தாலும் சிறப்பானவர்கள், உள்ளத்தாலும் நீங்கள் தூய்மையானவர்கள். உங்களுக்கு அல்லாஹ் இவ்வளவு அந்தஸ்தை தந்திருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை இந்த வாழ்க்கையாக மாற்றிக் கொள்வது இந்த குழந்தைகளுக்கு அதுதான் நான் படிச்சு கொடுப்பது. நபியுடைய அன்பை கொண்டு வாங்க, பாசத்தை வாசிங்க. அது அல்லாவுக்காக சொல்லிக் கொள்கிறேன். இந்த 12 நாள் மட்டுமல்ல, இந்த 29 30 நாள் மட்டுமல்ல, 360 நாளும் எங்களை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தொழுகையில நாங்க நபியின் மீது செலவாத்து சொல்லாம தொழுகை நிறைவேறாத போல எங்களோட வாழ்க்கையும் அது நடைமுறையில இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களை எத்தீமாக இருந்து வளர்த்து எடுத்த அந்த அந்த பாக்கியத்தை சுப்ஹானல்லாஹ் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவர் பிறந்த சந்தோஷத்துல அபூ லஹப் இந்த தஷஹுதுடைய விரலால சுவேபியா என்ற அடிமையை உரிமையிட்ட காரணத்தினால அபூ லஹப் எங்களுக்கு தெரியும், தப்பத் யதா அபீ லஹபி வதப், நபியுடைய 2 மகள்மாரை அல்லாஹ் அவருக்கு மருமகளாக கொடுத்தான். ஆனால் அந்த பாக்கியத்தை துஷ்பிரயோகமாக செய்த அந்த அபூ லஹபுக்கு அல்லாஹ் தப்பல்லகையா முஹம்மத், நாசம் ஏற்படட்டும் முஹம்மதே என்று சபித்தான், திட்டினான். நபியுடைய உறவை சேர்ந்தவர், மாமனாராக மாறி 2 மகள்மாரையும் பெற்றுக் கொண்டவர். ஆனா நபியை மதிக்காத நடந்த காரணத்தினால, நபியை திட்டத்தினால அல்லாஹ் அந்த 2 குழந்தைகளையும் அல்லாஹ் அவர் மகன்மாரை விட்டு பிரித்து அங்குதான் அபுல் ஆசுக்கும் உஸ்மானுக்கும் அல்லாஹ் இந்த மகள்மாரை கொடுத்தான். நபியுடைய சில சில சகோதர சகோதரிகள், சில சில மக்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள கொள்ள, நேற்று ஒரு சகோதரர் வந்து சொன்னார், என் மகளுக்கு தலாக் நடந்துச்சு. அவர் தட்டி சொன்னேன், நபியுடைய மகளுக்கும் தலாக் நடந்திருக்குது, ஆறுதல் பெறுங்கன்னு சொன்னேன். அல்லாஹ் ஒன்று போனா இன்னொன்று தருவான் என்று ஆறுதல். எத்தனையோ மக்களுக்கு கண்ணியமானவர்களே, நீங்க எதை எடுத்துக்கொண்டாலும் நபியுடைய வாழ்க்கையில உங்களுக்கு படிப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு நபித்துவம் கிடைக்கும் போது எப்படி வியாபாரம் செய்தார்கள். ஹதீஜா அவர்களை முடிக்கும் பொழுது ரலியல்லாஹு அன்ஹா 40 வயது, இவர்களுக்கு 25 வயது, 15 வருஷமாக நெவமும் சதையும் போல. ஒரு கணவன் மனைவி எப்படி அன்பாக இருக்க வேண்டும், எப்படி பாசமாக இருக்க வேண்டும். ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் இருக்கும் பொழுது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தோழி கதவை தட்டுறாங்க அல்லது குரல் கொடுக்கிறாங்க. நபியவங்க அந்த ஹதீஜாவை நினைச்சு எழுப்பிட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த மனைவிமார்களுக்கு இருக்கக்கூடிய ரோஷத்துல அந்த பல்லில்லாத வயோதிப பெண்ணை நினைக்கிறீங்களே என்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு உறவு இருந்தது வேணாம் சொல்றாங்க. அவர்கள் வாழக்கூடிய காலத்துல ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலமாகத்தான் நபி அவர்களுக்கு ஜைனபு கொடுத்தான், அபுல் ஆஸ் முடித்தான், ருக்கையாவை கொடுத்தான், உஸ்மான் முடித்தான் ரலியல்லாஹு அன்ஹு, உம்மு குல்சுமை கொடுத்தான், உஸ்மான் முடித்தான். ஃபாத்திமா ஈரக்குல நான் உன்னை விட்டு பிரிய போகிறேன் என்ற சக்கராத்தில் கண்ணீர் வடித்தார்கள், துடித்தார்கள். கலக்கமடையாத மகளே, நீதான் என்ன சந்திக்க போகிறாய் என்று சொன்னார்கள். ஆறுதல், உள்ளத்தில் ஆறுதல் வந்தது. மிச்ச கால வாழ அவர்களுக்கு என்ன வாழ்க்கை? நபி அவர்கள் உடைய மகளுக்கு ஒரு சொற்ப கால வாழ்க்கையில நபி 6 மாசத்துல துனியா விட்டு பிரிகிறாங்க. யாருமே மீயல்ல, கதிசா போயிட்டாங்க. 4 பொம்பளை பிள்ளையும் 3 பொம்பளை பிள்ளையும் மௌத்தாயிட்டாங்க. ருக்கையா, உம்மு குல்சூம், ஜைனப், மிஞ்சாங்க ஃபாத்திமா. மௌத்தை தான் அவங்களுக்கும் ஞாபகப்படுத்தினாங்க. நானும் நீங்களும் ஞாபகப்படுத்த வேண்டிய அதிகமாக மௌத்தை தான் வேளாண் சொல்கிறேன். மௌத் என்பது மறந்து கொண்டு வாழும் பொழுதுதான் ஹராம் ஹலால பேணாம, அநியாயத்தை நீதத்தையும் பேணாம மனிதன் எதை கொண்டும் எப்படியும் வாழலாம் என்ற நிலைமையை மனிதன் அடைகிறான். இந்த நிலைமையில மாற்ற வர வேண்டும். உண்மையான அன்பு வரும் பொழுது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மூணாவது அம்சம் தான் மேலான சோதனை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தீனை பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் 3 காரியத்தை செய்வித்தான் சஹாபாக்கள் ஊடாக. சஹாபாக்கள் முதலாவது என்ன செஞ்சாங்க தெரியுமா? பாடமாக்கினாங்க. ஆயிஷா நாயகி எடுத்துக்கொண்டா அந்த மத்த எல்லாம் வயசுல கூடியவங்க பாருங்க, ஹதீஜா முடிச்சுக்கொள்ள நபி உங்களுக்கு 25, ஹஜர் 40. அங்க வாழ்ந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு 13 வருஷம் வாழ்ந்தாங்க. 10 வருஷத்துல அவங்க மூத்தாகிறாங்க. அவங்களுக்கு இருந்த உறவு, அவங்களுக்கு இருந்த செல்வம், அவருக்கு இருந்த எல்லாத்தையும் இந்த தீனுக்கு பயன்படுத்தினாங்க. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா 9 வயதுல இருந்து 18 வயது வரைக்கும், அதுக்கு பிறகு 50 வருஷம் வாழ்றாங்க விதவையாக, யாரையும் மனமுடிக்கல. ஏன்? உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களுடைய தாயாக அல்ல 50 வருஷமாக அவர்கள் கற்ற குர்ஆன், அவர்கள் கற்ற ஹதீஸ் 2600 ஹதீஸ்களையும் இன்றைக்கு எங்களுடைய சகோதரிகள், தாய்மார்கள், எங்களுடைய யுவதிகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பாடமாக்கின அந்த 2600 ஹதீஸ்களையும் தன்னுடைய வாழ்நாளில் அவர்கள் பெற்றுக் கொண்டால் அது எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும். ஒரு நபி அவர்கள் ரேஸ், அவர்கள் ஒரு ஓட்டம் ஓடுகிறார்கள், ரெண்டு பேரும் கணவன் மனைவியோட. இது நபி அவர்களுக்கு இருந்த எல்லாருக்கும் அன்பு. எவ்வளவு தைரியமாக சொன்னாங்க. 9 மனைவியை மதீனால வச்சு கொண்டு சொல்றாங்க, உங்கள மனைவிமார்களுக்கு ஆக சிறந்தவன் நான் தான் என்று சொல்கிறார்கள். 9 மனைவிமார்களை வைத்துக் கொண்டு தைரியமாக சொல்கிறார்கள். ஆனா கடைசி நேரத்தில் நபியில உள்ளத்துல நான் வந்து ஆயிஷாவோட இருந்தா நல்லா இருக்கும் என்று அந்த 8 மனைவிமார்களும் விளங்கிட்டாங்க. உங்களோட உள்ளத்துல இப்ப இந்த சின்ன வயதுல இருக்கக்கூடிய ஆயிஷாவோட இருக்கணும் என்று தான் உங்களோட மனம் சொல்லுது. நாங்க எல்லாரும் எங்களோட இரவு உங்களுக்கு விட்டு கொடுக்கிறோம் என்று எல்லாரும் நபி உங்களை அந்த வீட்டுல கொண்டு போயிட்டு வைத்தாங்க. 17 தொழுக சுமாராக மஸ்ஜிதுக்கு வர முடியவில்லை. ஒரு நேரம் தோல் புஜத்துல ஹதரத் உசாமாவையும் அலியையும் தொங்கிக் கொண்டு காலை இழுத்து கொண்டு மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. திங்கக்கிழமை 12ஆம் திகதி ரபியுல் அவ்வல் மாசம் தான். வரலாறு அதிகமாக ஆசிரியர்கள் இதைதான் சொல்லியிருக்கிறார்கள். திரையை நகர்த்தினார்கள், பார்த்தார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகிறார், தொழுவிக்கிறார். அந்த சந்தோஷம் என்ற உம்மத்து ஹஜ்ஜத்துல் வதால நான் அந்த தவாப் செய்யும் பொழுது உம்மத்துக்கு தவாப் எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த ஒட்டகத்தில் தவாப் செய்து காண்பித்தேன். மஸ்ஜிது நபவிக்கு 10 வருஷமாக வந்து எல்லாரும் வந்தார்கள் இந்த மஸ்ஜிதுக்கு. நபி அவர்கள் கொல்றதுக்காக வருகிறான் உமைர் இப்னு வஹப். நபி அவர்களுக்கு சதி செய்து விட்டு வருகிறான் அந்த சூனியக்காரன், சூனியம் செய்துட்டு வருகிறார் அந்த பெண்மணி. சூனியம் செய்து நபி அவர்களுக்கு அநியாயம் செய்த பெண்மணியையும் மன்னிக்கிறார்கள். விஷத்தை கொடுத்து நபி அவர்களை கொல்ல வேண்டும் என்று நபி அவர்களுக்கு ஆட்டரிச்சு விருப்பம் என்ற காரணத்தினால் அதுல விருப்பமான துண்டை எடுத்து விஷத்தை போட்டு கொடுத்த நேரத்தில் சஹாபாக்கள் 2 பேர் மௌத்தாகிவிட்டார்கள். அதே இடத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்ற நெஞ்சில சாஞ்சிருக்கக்கூடிய நேரத்தில் என்ற சகோதரர் அப்துல் ரஹ்மான் வந்த நேரத்தில் அவருடைய கையில் இருந்துச்சு மிஸ்வாக். அந்த மிஸ்வாக்க நபி அவங்க சக்கராத்துல பார்த்து கொண்டு இருக்கிறார். நாங்க நீங்க இந்த சுன்னத்தை விட்டுட்டோம். ரூட் பெஸ்ட பாவிங்க, அதை விட கூடுதலாக மிஸ்வாக்க பாருங்க. குழந்தைகளுக்கு நபி அவங்க சொல்றாங்க, யார் மிஸ்வாக் பாவிப்பாங்களோ சக்கராத்து லேசாகும். ஹதீஸ் அல்லது உலமாக்களுடைய கூற்றாக இது வந்திருக்குது. சக்கராத்து லேசாகிறதுக்கு உலமாக்கள் இதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். நாம் மிஸ்வாக் லவ்லா நஷுக் அலா உம்மத்தி லஅமர்துஹும் பிஸ்ஸிவாக் இந்த குல்லி வுதுஇன் இந்த குல்லி ஸலாத்தின். என்ற உம்மத்துக்கு சிரமம் இல்லை என்றால் ஒவ்வொரு வுதுவுக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கும் மிஸ்வாக்கை கடமையாக்கியிருப்பேன் சொன்னார்கள். அதுக்கு பிறகு சொல்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபியுடைய தொண்டையில சிகப்பு நிறமாக அன்று அந்த பெண்மணி கொடுத்தாலே விஷம், அதனுடைய தாக்கம் ஏற்பட்டுச்சு சொன்னார்கள். அந்த பெண்ணையும் கூட மன்னிச்சு. இன்னைக்கு பழியெடுக்கும் நாள், பழியெடுக்கும் நாள் என்று மக்காவை கைப்பற்றின நேரத்தில் ஒரு சிலர் சொல்லும் பொழுது, இல்ல இன்றைக்கு மன்னிக்கிற நாள் என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நானும் நீங்கள் நபியுடைய வாழ்க்கையில் இந்த பகுதிகளை கடைபிடிக்க வேண்டும். நபியுடைய அழகு, நபியுடைய உள்ளம், நபியுடைய வாழ்க்கை. நபியுடைய வாழ்க்கையை பாதுகாக்க சஹாபாக்களுக்கு கிடைச்ச ஆகப்பெரிய பாக்கியம் மரண சக்தி. அபூ ரலியல்லாஹு வந்து நபிக்கிட்ட சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு மறதி இருக்குது. ஒரு புகாரி ஷரீஃப்ல வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு போர்வையை விரிக்க வைத்து அவர்களுக்கு ஊதி ஊதி அபூ ஹுரைரா நெஞ்சில் அழிச்சு கொள்ளுங்கள் சொன்னார்கள். அபூ ரலியல்லாஹு அன்றையிலிருந்து 5370 ஹதீஸ்கள். நீங்களும் நானும் எனக்கு தெரியும், கண்டியை சேர்ந்த நாங்கள் எல்லாரும் மதிச்ச ஒரு பெரிய மாஸ்டர் கல்வி, அவர் இனிகலையை சேர்ந்தவர், பேர் மறக்குதே, ஊரு கண்டிய சேர்ந்த. நான் சிறு வயதுல 14-15 வயசுல அப்துல் அசீஸ் மாஸ்டர் என்று அழைப்போம். 50 வயது தாண்டினத்துக்கு பிறகு குர்ஆனை மரணம் செய்தார், ஹாபிஸாக மாறினார். குர்ஆன் அவ்வளவு லேசானது. குர்ஆனோட நேசம் கொண்டு வாங்க. 50 வயசு உங்களுக்கு பிரச்சனை அல்ல. மஸ்ஜிதுகளுக்கு வாங்க, மஸ்ஜிதை நேசிங்க, அல்லாஹ்வை நேசிங்க, நபியை நேசிங்க. அல்லாஹ்வுடைய தீனை நேசிக்கிறதுக்கு வாலிபர்கள், குழந்தைகள், சிறார்கள், பெரியவர்கள் ஃபல்யுஹிப்பல் மசாஜித், மஸ்ஜிதுகளை நேசிங்க. ஹதீஸ்ல வருகிறது, யாரு மஸ்ஜிதை நேசிப்பார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய மாளிகை, அல்லாஹ்வுடைய மாளிகையில தொடர்பு இருக்கணும். மஸ்ஜிதுக்கு வரணும், இமாம்களோட உட்காரணும், தாய்களோட உட்காரணும். இருந்து உலமாக்கள், நல்லடியார்கள், சாலிஹான மக்கள் மஸ்ஜிதுக்கு நேரம் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் ஏற்படுகிறது. மேலான சகோதரர்களே, அது ரெண்டாவது. அவர்கள் எப்படி அபூ ரலியல்லாஹு 5300 ஹதீஸ்களை, ஆயிஷா ரலியல்லாஹு 2600 ஹதீஸ்களை ஒரு கன்னி பெண்ணை நபி அவங்க முடிச்சாங்கன்னா நபிக்கு தெரியும், அல்லாஹ் தஆலா அறிவிக்கிறான், உங்களுக்கு நான் இந்த பெண்ணை தருகிறேன், இவர் 30 வருஷம் உங்களுக்கு பிறகு 50 வருஷம் வாழ்ந்து உலகத்துக்கு பெண்களுக்குள்ள தீனை கற்பித்துக் கொண்டு போவார்கள். 50 வருஷம் விதவையாக வாழ்ந்து அவர்கள் என்னென்ன சாதனை படித்தார்கள். மேலான சகோதரர்களே, அந்த அடிப்படையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெஞ்சி சாஞ்ச நிலையில அந்த 18 வயதுல அந்த தொண்டையுடைய விஷத்தை பார்த்து கொண்டு மிஸ்வாக் எடுத்து வாயில வச்சு கொண்டிருக்க கொள்ளதான் நபியுடைய ரூஹ் பெறுகிறது. பெருமையாக சொல்லுவார்கள், எனக்கு எந்த வீட்டுல நபியவங்க இருந்தாங்க, நபியவங்க கடைசி நேரம் என்ற நெஞ்சில சாஞ்சு கொண்டிருந்த நிலைமையில என்ற உமிழ் நபியுடைய வாயில இருக்கும் பொழுது அந்த 18 வயதுல ரூஹ் பிரியக்கூடிய காட்சை பார்க்கும் பொழுது எப்படி துடியாக துடிச்சிருப்பார்கள். பாத்திமா நாயகி அந்த அந்த கைஃப தாபத் அன்ஃபுஸுக்கும் அன் தஹ்சு துராப அலா கப்ரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுக்கு எப்படி மனம் விரும்பியது என்ற தகப்பனுடைய கபர்ல மண்ணள்ளி வைக்க என்று கேட்டார்கள். யாரெல்லாம் அன்று மண் எடுத்து வைத்தார்களோ அவர்கள் சொல்கிறார்கள், நபியுடைய அந்த கபருடைய நறுமணம் யாரெல்லாம் அந்த கபருடைய பக்கத்திலிருந்து அவர்கள் நுகர்ந்தார்களோ, கவிதை ஒருவர் பாடுகிறார், சொல்கிறார், யாரெல்லாம் அந்த சுப்பத் அலைய மசாஇபுல் லவ் அன்னஹா சுப்பத் அலல் ஐயாமி சிர்ன லயாலியா மாதா அலா மன் ஷம்ம துர்பத அஹ்மதை அல்லாஹ் யஷும்ம மதத் ஜமானி கவாலியா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பட்ட பகல் வெளிச்சத்துல ஒரு ஒரு சோதனையை கொண்டு போட்டா அது இருளாகிற மாதிரி நபி அவங்களோட இந்த மௌத்து என்ற எல்லாத்தையும் இருளாக்கிருச்சு. யாரெல்லாம் அந்த இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மௌத்த சந்திச்சார்களோ, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உமர் ரலியல்லாஹு வாள் எடுத்துக்கொண்டீங்க, யாரு மௌத்து என்று சொல்லுவீங்களோ உங்களோட கழுத்தை விட்டு. அலி ரலியல்லாஹு பேச தடுமாறி போயிருக்கிறார், உஸ்மான் ரலியல்லாஹு வர முடியாம இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் துணிச்சலாக வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தைரியம் ஊட்டி எல்லாரையும் உற்சாகப்படுத்தி வாங்க என்று சொல்லி அந்த லீடர்ஷிப் கொடுத்து உம்மத்தை வழிநடத்தினார்கள். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு ரசூலை, ஒரு நபியை, ஒரு இறுதி தூதரை, ஒரு கண் மாணிக்கத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். நாங்க நபியுடைய இந்த உலகத்துக்கு வந்த ரஹ்மத்தை எங்களோட வாழ்க்கையினூடாகத்தான் இதை அறிமுகப்படுத்த வேண்டும். முதலாவது அவர்களை சஹாபாக்கள் பாடமாக்கினார்கள். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இலங்கையிலையும் நூற்றுக்கணக்கானவர்கள் ஹதீஸ்களை உலமாக்கள் பாடமாக்கி கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன 6 வயசுல இருந்து குர்ஆன பாடமாக்கி மரணம் செய்தவர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். குர்ஆன், புகாரி ஷரீப், முஸ்லிமை மரணம் செய்தவர்களும் அல்ஹம்துலில்லாஹ் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு உற்சாகப்படுத்துங்க, ஆர்வம் ஊட்டுங்க. எங்களுக்கும் உங்களுக்கும் இந்த ஞாபக சக்தியை பாதுகாக்க முடியும். ஹஜ்ரத் இமாம் ஷாஃபி அவர்களை இமாம் மாலிக் பார்த்து சொன்னார்கள், இன்னி அராஃபி கல்விக்க நூரன் ஃபலா துத்ஃபி பிதுல்மத்தில் மாசியா. 10 வயது புள்ளைய பார்த்து சொல்றாங்க, உன்ட உள்ளத்துல ஒரு ஒளியை காண்கிறேன், நீ பாவத்தை கொண்டு இதை போக்கி விடாதே. பாவம் ஒன்றுதான் மனிதன் ஞாபக சக்தியை பறைக்கும், இழுக்கும். நன்மையை கூட்டும் பொழுதே அல்லாஹ் அதுக்குள்ள அமல்களை செய்யும் பொழுதே அல்லாஹ் அதை நசீபாக்குறான். அந்த அடிப்படையில குர்ஆனுடைய திருவசனங்கள் மிக தெளிவாக இருக்கிறது. சூரத் ஆல் இம்ரான்ல 31வது திருவசனத்துல அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்க என்ன நேசிக்கிறதுண்டா நபியை பின்பற்றுங்க என்று சொல்கிறான். அல்லாஹ் தாலா அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றுமாறு அல்லாஹ் தாலா வலியுறுத்துகிறான். நாம் எல்லோரும் நபியையும் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பின்பற்றக்கொள்ள அல்லாஹ் நிச்சயமாக உயர்ந்த அந்தஸ்த கண்ணியத்தை தருவான். நாங்க எல்லாரும் இந்த சிறப்பான நேரத்துல ஒவ்வொருவரும் எங்களோட வாழ்க்கையில நபியவர்களை முன்மாதிரியாக எடுத்து நடப்போம். நபியவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவோம். நபியவர்களுடைய அந்த அஹ்லாக் எங்களோட வாழ்க்கைக்கு கொண்டு வருவோம். நபியுடைய தாவா எப்படி நபியவர்கள் அந்நியர்களோடு நடந்து கொண்டார்களோ, எதிரிகளோடு நடந்து கொண்டார்களோ, குடும்பத்தாரோடு நடந்து கொண்டார்களோ, ஹதரத் ஹதீஜா தொழுகிறதாக காணவில்லை, அவர்கள் ஹஜ்ஜையும் நோம்பையும் காணவில்லை. அவர்கள் கண்டதை நபியுடைய அஹ்லாக் தான், அதுதான் அவர்கள் கவர்ந்தார்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை நசீவாக்குவானாக. நாம் ஒவ்வொருவரும் உண்மையான மூமின்களாக வாழ்ந்து உண்மையான மூமின்களாக மரணிக்க கிருபை செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்துல அந்த இறுதி தூதருடைய உண்மையான அன்பை நசீவாக்குவாயாக. அவருடைய அஹ்லாக்கை எங்கள் அஹ்லாக்காக, அவருடைய இபாதத்தை எங்களுடைய இபாதத்தாக, அவருடைய இல்லற வாழ்க்கை எங்களுடைய இல்லற வாழ்க்கையாக, அவருடைய தனிமை எங்களுடைய தனிமையாக, அவருடைய கூட்டு வாழ்க்கை எங்களுடைய கூட்டு வாழ்க்கையாக, அவருடைய உள்ளத்தை எங்களுடைய உள்ளமாக, அவர்களுடைய கொடை கொடுக்கும் தன்மை எங்களுடைய கொடை கொடுக்கும் தன்மையாக, அவர்களுடைய அந்நியர்கள் எதிரிகளை அவர்கள் கையாண்ட விதம் எங்களுக்கும் அந்த பண்புள்ள உள்ளங்களாக அல்லாஹ் தந்து இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் முன்மாதிரியான முஸ்லிம்களாக வாழ அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாராக.